அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை அய்யனார் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேடு புறவழிச் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை அய்யனார் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள், ஸ்ரீ காஞ்சி காமகோடி விடாதிபதி ஸ்ரீ ஜெயந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அனுக்கிரகத்துடனும், ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ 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 சங்கரஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முன்னிலையிலும், தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.
எஸ். சுகுமார் தலைமையில் மகா கும்பாபிஷேக விழாவில் கோபூஜை, யாக பூஜை, ஹோமம், யாத்ரா தானம், மகா சங்கல்பம், பூர்ணாஹாதி, புனித நீர் கலசங்கள் மங்கள வாத்தியத்துடன் புறப்பட்டு கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி தீபாரதனை செய்து பக்தர்கள் வழிபட்டனர். பொதுமக்கள், பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மதுரை மணி, ஏழுமலை, சுப்பிரமணி, மாமன்ற உறுப்பினர் சூரிய தர்மராஜ், நாற்பத்திரண்டாவது வார்டு வட்டத் தலைவர், இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர் செவிலிமேடு பாலமடை செல்வம் மற்றும் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். செவிலிமேடு, பெரியார் நகர், கன்னிகாபுரம், வெங்கடாபுரம் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.